நேர்களே, இப்பொழுது நம்ம வண்டி வந்து பணத்தில் வந்து நின்று போயிடுச்சுங்க. பல பேர் வந்து சார் பணம் சேமிக்க முடியல, பணம் வருது வீட்டில் பணம் தங்க மாட்டேங்குது, அதுக்கு வழி சொல்லுங்கள் சார். பயம் இல்லாமல் இருந்தாலும் பார்த்துக்கலாம், பணம் சேமித்து வைக்கணும், பணம் சேமித்து வச்சா நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். திடீர்னு ஏதாவது செலவு வந்தால் பணம் எங்கள் வீட்டில் இருக்கணுங்க, சேமிக்கவே முடியல. நாங்கள் எஸ்ஐபி போட்டோம், அது போட்டோம், இது போட்டோம், இன்சூரன்ஸு போட்டோம், ஏதாவது ஒரு வீண் செலவு வந்து கொண்டே இருக்குது. நேர்களே, இதுக்கு நான் வாஸ்து சொல்கிறேன், இது ஃபுல்லாகவே டிப்ஸாகவே ப்ரோக்ராம் சொல்கிறேன். ப்ளீஸ் இதை நீங்கள் அப்படியே அப்படியே நோட் பண்ணிக்கினே போங்க. ஏன்னா இதை சொல்லி நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன் சொ அந்த மாதிரி சொல்ல மாட்டேன். இதை வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு பரிகாரத்தை உடனே சொல்கிறேன். அதை மாத்திரம் டிப்ஸை நோட் பண்ணிக்கினே போங்க. ஏபிசிடிஎஃப் வாஸ்து நீங்கள் கற்றுக்கணும் இந்த நேரத்தில். அதுலேருந்து உங்களுக்கு வந்து பணம் சேமிக்கிறதுக்கும் மனசு வரும், பணமும் சேரும். பணம் சேர வேண்டும் என்றால் ஃபஸ்ட்டு வந்து பணத்துக்கு திசையே நோட் பண்ணணும். பணத்துடைய திசை வடக்கு திசை. இந்த வடக்கு திசை ஈசானியத்திலேருந்து சந்திரன் வரைக்கும் வாய்வு வரைக்கும் இருக்கின்றது. இதை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். இதில் எந்த விதமான ஸ்டோரும் இருக்கக்கூடாது. பாருங்க, ஒரு பெரிய நிகழ்ச்சியெல்லாம் இருக்குது. இப்பொழுது நான் சொல்ல மாட்டேன், அடுத்த வாட்டி வேறு மாதிரியான ப்ரோக்ராமில் அதை சொல்கிறேன். அது வந்து ஏன் கோடீஸ்வரன் ஏழை ஆகிறான், அதுக்கு காரணம். இப்போ நீங்கள் பணத்தை சேமித்து கோடீஸ்வரனாக வரணும், அதுக்காக சொல்கிறேன். வடகிழக்கில் ஸ்டோர் இருக்கக்கூடாது, பழைய பொருள்களுடைய குடவுன் இருக்கக்கூடாது. வடக்கில் dark yellow colour, dark yellow colour, dark green colour, dark brown colour இருக்கக்கூடாது. வடக்கு செவரில் white or sky blue colour தான் இருக்க வேண்டும். வடக்கு ஃபுல்லாகவே ஸ்கை ப்ளூ கலர் தான் இருக்க வேண்டும். சில பேர் இதை கேட்டுட்டு கமெண்ட் பண்ணால் பரவாயில்ல, எனக்கு கமெண்ட்னால நீங்கள் நல்லா இருந்தால் போதும், நீங்கள் நல்லா இருப்பீங்க, அவ்வளோதான். வடக்கு வந்து light blue, off white or white தான் இருக்க வேண்டும்.
வடக்கில் தேவையில்லாத பொருளுடைய குடவுன், ஸ்டோர், ஸ்டோரேஜ் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நல்ல பணம் வரும். வடக்கு செவுரு சிவப்பு வண்ணம் பூசி விடாதீர்கள். வடக்கில் சிவப்பு பரதாவே மாட்டி விட்டுடாதீங்க. சிவப்பு கலரில் ரொம்ப அதிகமான பிளாஸ்டிக் ஃப்ளவர் அது இதுன்னு வாங்கி வச்சிடாதீர்கள். வடக்கு. வடமேற்கு, வடமேற்கில் தேவையில்லாத பொருளுடைய குடம்னு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வர பணம் பேங்க் லோனு அது இது எதுவுமே வராது. வடகிழக்கில் கருப்பு கலர் பொருள்கள், தொடப்பங்கள், மாப்பு இது எல்லாமே வச்சிங்கன்னா நோயில் செலவாயினே இருக்கும். வடக்கு செவரில் படுக்காதீர்கள். வடக்கு செவரை ஒட்டி படுக்காதீர்கள். இதெல்லாம் செஞ்சால் பணம் வரணும், அதுக்காக சொல்கிறேன். பணம் தங்கணும். இதுக்கப்புறம் வீட்டுக்கு தென்மேற்கு திசையில் டாய்லெட் பாத்ரூம் இருக்கக்கூடாது. தென்மேற்கு திசையில் டாய்லெட் பாத்ரூம் இருக்கக்கூடாது. வீட்டுக்கு தெற்கு திசை தாழ்ந்து இருக்கக்கூடாது. வடகிழக்கு அப்பா இருக்குது, தெற்கு டவுனாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. தென்மேற்கு திசையில் டாய்லெட் பாத்ரூம், கழிவு நீர் அறை, செப்டிக் டேங்க், கிணறு எதுவும் தெற்கு திசையில் தென்மேற்கு திசையில் இருக்கக்கூடாது. இப்பொழுது கூடாது கூடாதுன்னு சொல்லிட்டு எது இருந்தால் தப தபன்னு ஓடியாரும் பணம். நீங்கள் தென்மேற்கு திசையில் படுக்கும் பொழுது உங்கள் ரூமின் வண்ணம் ஆஃப் ஒயிட் இருந்து தெற்கில் தலை வைத்து படுக்கும் பொழுது உங்களுக்கு பணம் நல்லா வரும். எல்லாரும் சொல்லுவாங்க தென்மேற்கு திசை கன்னி மூலை, அதில் பணம் வைச்சால் பணம் ஓடியாரும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா மனசில் குழப்பிக்காதீங்க, ரொம்ப குழப்பிக்காதீங்க. எங்கே வேணாலும் பணத்தை வைக்கலாம், அதனால் உங்கள் வீட்டிலேருந்து பணம் ஓடாது. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் படுக்கிற திசை சரியாக இருக்கணும். தென்மேற்கு இருக்கா ரொம்ப நல்லது. வடகிழக்குலேயும் படுக்கலாம், வடகிழக்குலேயும் படுக்கலாம். வயசு அறுபதுக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக படுங்க, ஒன்றுமே ஆகாது, நோய் நொடி இருக்காது. ஆனால் வட வடகிழக்கில் அந்த வடகிழக்கு ஒட்டின மாதிரி படுக்கக்கூடாது. வீட்டுக்கு தென்கிழக்கு திசையில் தேவையில்லாத பொருள்கள், கல்லுகள், கெட்டுப்போன மிஷின்களுடைய குடவுனோ ஸ்டோரேஜும் இருக்கக்கூடாது. அது வந்து உங்களுக்கு வர நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸை கெடுத்து விடும். நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸை கெடுத்து விடும். வீட்டின் சமையல் அறையில் நைட்டு சாப்பிட்ட பிற்பாடு பாத்திரத்தை அப்படியே விட்டு வரக்கூடாது, அது லட்சுமியை குறைச்சிடும்.
எங்களுக்கு சோம்பேறி தானே இருக்குது, நாங்கள் பாத்திரத்தை கழுவ மாட்டோம், நாளைக்கு காலைல தான் வேலைக்காரி வருவா, அவ்வளோதான், பணம் வராது. வரும் ஏதாவது ஒரு செல்வாயினே இருக்கும். அதை வந்து தண்ணியில் கழுவி வைங்க. இல்லைன்னா பாருங்கள், யார் யார் வீட்டில் பாத்திரம் கழுவாமல் அப்படியே தூக்கி போடுறீங்களோ அவங்க அவங்க மனைவி எல்லாமே எண்பது கிலோ, தொண்ணூறு கிலோ, நூற்றி இருபது கிலோ வெயிட்டு புட்டப் ஆகிடும், சுகர் வந்துடும், பணம் சம்பாதிக்கிறதெல்லாம் சேமிக்க முடியாமல் வீணாக போயிடும். சில பேர் பாருங்கள், பணம் இருந்தும் வீடு வாங்க முடியாத நிலைமை யார் யாருக்கு இருக்குது பாருங்கள். அவங்கெல்லாம் அவங்க வீட்டில் கவனித்து பாருங்கள், அவங்க செய்கிற பெரிய தப்பு வந்து இரவு நேரத்தில் எச்சை பாத்திரத்தை அப்படியே வீட்டில் சிங்கில் விடுறது தான். இதை மாற்றி அமைச்சு பாருங்கள், எப்படி வீடு வாங்குறீங்க, எப்படி வசதியோடு இருக்கீங்கன்னு பாருங்கள், கண்டிப்பாக சுகமாக இருப்பீர்கள். இப்பொழுது இதுக்கு முன் நிகழ்ச்சியில் சொன்னது உங்களுக்கு சொல்கிறேன். டாய்லெட்டுக்கு இந்த படிக்கட்டுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குன்னு சொன்னேன். அதுக்கும் பணத்துக்கும் சம்பந்தம் இருக்குங்க. படிக்கட்டு கீழே டாய்லெட் பாத்ரூம் இருக்குது, அதை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் அஸ்தமாகுது. புதன் அஸ்தமாக இருந்தால் உங்களுடைய நாலெட்ஜை நீங்கள் பிரீஃப் பண்ண முடியாது, பல பேருக்கு சொல்ல முடியாது. அந்த ஒரு மனதில் நாம் சொன்னால் அவங்க என்ன நினைப்பாங்க அதை நினச்சி கொண்டே இருப்பீங்க. அதனாலேயே உங்களுக்கு வந்து பணம் வராது. கிழக்கு திசையில் ப்ளூ வண்ணம், டார்க் எல்லோ, ரோஸ் ரெட் இருந்தால் பணம் சீக்கிரம் வராது, தங்காது, செலவாகிவிடும். வீட்டுக்கு மத்திய பகுதியில் கிணறு, போரிங், குப்பைகள் இருந்தால் வீட்டில் விவாதம் இருக்கும், பணம் லட்சக்கணக்கில் வரும், கோடிக்கணக்கில் செலவாகும். இதுதான் ஐயா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்றென்றால், ஃபஸ்ட்டு வந்து வடக்கு சுத்தமாக வைங்கள். தேவையில்லாத பொருள்கள் கூட ஈசானியத்திலையும் வடக்கிலையும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தென்மேற்கு திசையில் படுக்க வேண்டும். தென்மேற்கு திசையில் படுக்கும் பொழுது ரூடு ரூமை சுத்தமாக வைங்கள். சவுத் வெஸ்டில் கிணறு, போரிங், டாய்லெட் எதுவும் இருக்கக்கூடாது. வீட்டுக்கு மதிய பகுதியில் தண்ணீர் ஒடிய எந்த கிணறோ போரிங்கும் இருக்கக்கூடாது. வீட்டை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். Off white, white or cream colour yellow தான் வீட்டுக்கு இருக்க வேண்டும். இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பல கோடிக்கு அதிபதியாகவும் சந்தோஷமாகவும் பணத்தை சேமித்து வைத்து சுகமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.